அடுத்ததாக நாட்டரசன்கோட்டையை சேர்ந்த அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் காரைக்குடியில் ஸ்டீல்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறார். எந்த ஆன்மீக தொண்டாக இருந்தாலும் தான் என்று முன்வந்து செய்ய முன்வருபவர். அவர் உழைப்பால் உயர்ந்தவர். அவருடைய சேவை, அந்த ஆன்மீக சேவையை பாராட்டி திருப்பணிச்செல்வர் என்ற விருது வழங்குவதில் எங்கள் மனம் முருகன் நற்பணி மன்றம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. அவர்களுக்கு ஐயா திருக்கரங்களால் திருப்பணிச்செல்வர் விருது வழங்கி மகிழ்கிறோம். கனிவு மிக்க அண்ணனவர், காரைக்குடி ஸ்டீல்ஸ் நடத்துபவர், இனியவர் நாட்டரசன் கோட்டையினார் ஏற்றம் மிக்க திருப்பணியாம். புனித பணிக்காய் முருகனவன் புகழ் திருப்பணி செல்வரனும் இனிய விருதை வழங்குகிறார். இன்னும் திருப்பணி தொடருகவே.
நாட்டுக்கோட்டை நகரத்தார். இந்த கோட்டைன்னு முடிகிற ஊரு ஒரு ரெண்டு மூணு தான். அதுல ஒண்ணு நாட்டரசங்கோட்டை. அந்த நாட்டரச கோட்டைக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு மனிதர். அது ரொம்ப பேருக்கு தெரியாது. அவருடைய அந்த சேவை வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கு அவர்களை இந்த மேடையில அவர்கள் தேர்வு செய்திருக்கின்றார்கள். இப்படி தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. இந்த சேவைக்குன்னே நம்ம நகரத்தார் சமூகம் சேவை செய்வதிலே தலை சிறந்தவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி உள்ளவர்களை எல்லாம் நாம் வெளிக்கொணர வேண்டும், வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவே தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு அவர்களுக்கு இந்த விருது கிடைப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசை.
ஐயா சொன்ன மாதிரி மனைவி இல்லைன்னா ஒருத்தர் வெற்றி அடைய முடியாது. நான் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் என்னுடைய மனைவி தான். ஐயா அதை முதல்ல சொன்னோன்னா நான் என் மகன்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அம்மா இங்க வந்தாகணும் அப்படின்ட்டேன். நான் ஐயாவுக்கு ரொம்ப கட்டுப்பட்டவன். கோச்சுக்காதீங்க, முருகனுக்கு முன்னால நான் ஐயாவுக்கு கட்டுப்பட்டவன், ரெண்டாவது தான் முருகனுக்கு கட்டுப்பட்டவன்.
நான் சொன்னது உண்மையாயிட்டா சொல்றாங்க பாருங்க. இதுதான்.